ஜெயிச்சு தாரேன், திருத்தி தாரேன், வாழ்க்கையை நல்லா நடத்தி தாரேன். சந்தோஷம், நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா?
சார் நான் தான்.
மாமா, நீதிமன்றத்தில் வழக்கு என்ன வழக்கு? என்ன வழக்கு? நீதிமன்றத்தில் என்ன வழக்குப்பா? இது யாரு?
எங்க அம்மா
வாங்க.
எங்க வாங்க.
காமிக்காது காமிக்காது.
மாமியார்.
ஐயா.
பேசாம மனதை அமைதிப்படுத்தி உட்கார். உன் உடம்புக்கு அதான் நல்லது. உட்காரு, ஆத்திரப்பட்டுறாத, எமோஷன் ஆகாத. காலில் விழுந்துட்டு வாங்க. நீங்க மனைவி காலில் விழுந்துட்டு வா, மனைவியும் காலில் விழுந்துட்டு வாங்க. வரலாம், நேரத்தை வாங்க.
லைனில் இருமா.
கருப்பராயன் சாமி எங்க இருக்காரு? சரி சரி சரி, வாங்க, பக்கத்துல வாங்க. உங்க வழக்குகளை மீட்டி வெற்றியாக்கி தந்தா போதுமா? நம்ம
ஆமாம் சார்.
அந்த சொத்துல உங்களுக்கு போலித்தனமான வழக்கு போட்டிருக்காங்க. இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாயிருக்கும்.
ஆமாம்.
அதை மீட்டு தந்தா போதும்ல, ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
எங்கள் வீட்டில் வேலை இல்லாமல் வீட்டில் தான் இருக்கோம். ஒரு வருஷமாக வீட்டை விட்டு வெளியே போகாமல் வீட்டில் தான் இருக்கோம்.
இன்னும் 1.75 மாதத்துக்கு செட் ஆகாது.
சரிங்க.
பொறுமையா இருந்துக்கா. அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில போய் தூங்குவாரு, நீ வருத்தப்படுவ.
வீட்டை விட்டு வெளியே போக மாட்டார். சரி சரி
1.75 மாதம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன்னா ஒழுங்கா உழைப்பு நடக்கும், வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி சரி.
சரியா? கால் வந்துடும்.
பையனும் அப்படிதான். பிள்ளைகளும் ஒன்றும் கேட்க வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுங்க.
என்ன வரோம்?
ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க.
போகிற வரையிலும் தடங்களாக நல்ல பெரிய வியாபாரம் எல்லாமே தடங்களாக என்னன்னு பார்ப்போம். பாருங்க மாமா, வீட்டுக்காரரை எழுப்பி தாரேன்.
ஓகே.
இந்தாப்பா, தொழிலை வெற்றியாக்கி தாரேன். இந்தா இந்த கேஸை அடிச்சு தாரேன். பௌர்ணமிக்கு வந்து குழந்தை வர வாங்கிக்காங்க.
சரி.
நல்லா இருமா, போயிட்டு வா. இந்த விபூதி வைக்க எல்லாரும். பாப்பா,
எல்லாரும் தள்ளி நில்லுங்க சொல்லியாச்சு.
வாரந்த முடியும்.
பிள்ளைங்க
இப்ப டைம் தான்.
சரி.
வாங்க வாங்க வாங்க, தவறு இல்லைம்மா, உள்ள வா.
இன்னொரு நீதிமன்றத்து வழக்கு யாருக்கு?
வழக்குள்ள ஆள் மட்டும் போங்க.
பாட்டிக்கு ஒரு கைப்பிடி.
வழி விடுங்க.
பார்த்து வாங்க.
சேர்ந்தாளா? வாங்கக்கா வாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
யாருக்கு வழக்கு?
நீங்க சேர்ந்தாளா? இப்போ உள்ள வாங்க.
காலில் விழுந்துட்டோம். யாரெல்லாம் வந்தீங்க?
அந்த பக்கமே இருக்காங்க, நீங்க உள்ள நிக்க மாட்டேங்கிறீங்க. வாங்க போட்டு உள்ள.
உங்க அம்மா எங்க இருக்கா? நீ எங்க இருக்க? உங்க அம்மா உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய நிலைமை இருக்க, என்ன செய்வ? காலில் விழுந்துட்டோம். பக்கத்துல வா. கர்மசாமிக்கு 3 மாதத்துல அந்த வழக்குல சொத்தை வாங்கி தரேன். ஜட்ஜ்மெண்ட்ல வராது, பேச்சுவார்த்தையில வாங்கி தந்துடுவேன். சரியா? அந்த வழக்குல உனக்கு வெற்றியாக்கி தரேன், உரிமையை வாங்கி தரேன். உன் தம்பிக்கு ஐப்பசி மாதத்துல கல்யாணம் நடக்கும். போயிட்டு வா. அடுத்த ஒருத்தர் உனக்கு பேசும். கர்மசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை அடமான வச்ச சொத்தை மீட்ட முடிய வேண்டும் என்று கேட்டவர் யார்?
வழி வழி என்னன்னு கேட்டுட்டு உள்ள வாங்க.
என்ன சொத்துப்பா மீட்டிருக்கீங்க? மீட்ட முடியல. காரணம்
யாரையா இருக்கா?
அப்படியா? கர்மசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆனா உடம்புல ஒருத்தருக்கு நரம்பியல் சம்பந்தமான பிணி இருக்கு.
ஏமா பேசாம இருங்கம்மா.
அது எதிர்காலத்துல வாதம் சம்பந்தமான குழப்பமாக மாறும். ஆபத்தெல்லாம காப்பாத்தித்தாரேன். 6 மாத கால அவகாசத்தில் உன் சொத்தை மீட்டதுக்குரிய பணமும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். ஆனா மற்றொருவருடைய உதவியால் கிடைக்கும். அந்த உதவியை வாங்கித்தாரேன், ஜெயித்தாரேன். வித்துறதப்பா. இந்தா கர்மசாமி, என் பிள்ளை ஒருத்தன் என்னைய விட்டு பிரிஞ்சு இருக்கான்னு கேட்டு வந்தது யாருப்பா? யாரு பிள்ளை யாரோ பிரிஞ்சு இருக்காங்கன்னு கேட்டு வந்திருக்காங்களா? யாரு?
நீங்களா? உங்க பையன் பிரிஞ்சுக்கார வாங்கப்பா. அதான் கேட்காது.
எங்க இருக்கு? எங்க போயிருக்கு? எந்த பாவனா சொன்ன? எதுக்கு பிரிஞ்சு வந்தான்? காரணம் வாங்க.
உங்களுக்கு நீங்கள்
முத்தமிழை பாட வந்தேன்.
என்ன குடிச்சலாம்? கொடுத்துருங்க சாமிகிட்ட.
என்னது?
மகனுடைய மனதை திருத்தி வீடு வந்து சேர்க்கணுமா?
இவரும் திருத்தணும் சாமி.
இதை திருத்தணுமா? முடியாது. வயசு எத்தனை? இதுக்கு மேல ஒரு திருந்தி வருவனுக்கு என்ன செய்ய போறாரு?
திருத்தணும் சாமி.
மகாராஜாவுக்கு வயசு 65. ராஜா நாளைக்கு திருந்திருவாரு அப்படின்னு சொன்ன ராணி சொல்லுது, 65 வயசுக்குள்ள இவர் திருந்தி எனக்கு என்னத்தை கிழிக்க போறாருன்னா. அதை மாதிரி இவரு கிழவர் ஆயிட்டாரு, நம்ம திருந்தி என்ன செய்ய போறாரு? இருக்க காலத்துல அவர் அரை கோட்டரை அடிச்சு பேசாம தூங்கிட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். குடிப்பியானே? என்ன குடிப்பியா? நேத்து வர குடிச்சியானே? கெட்டிக்காரன் காலம். இனிமேல் குடிக்க மாட்டேன், 4 மணிக்கு பிறகுதான் சொல்லுவேன். உன் மகன் குடிப்பானா? நீ குடிக்கன்னு சொல்லித்தான் அவன் வீட்டை விட்டு போயிட்டான்.
ஆமா சாமி.
நீ குடிக்க மாட்டோம்னு எனக்கு சத்தியம் பண்ணி 8 நாள்ல உன் மகனை வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறேன். என்னைக்கு சத்தியம் பண்ணுவேன்? இன்னைக்கு பண்ணுவேன். நாளைக்கு குடிச்சா ஒத்த காலு கையும் விளங்காம போயிருவ நீ. முடியுமா? சத்தியம் பேசியா? பௌர்ணமி வர அவகாசம் கூட்டு வர சத்தியம் பண்ணுதான். அதுக்கு பிறகு உன் மகனை வீட்டுக்கு வர வைக்க காலில் விட்டுவா. பைய கோட்டரை வச்சு என்னைய அமுக்கிறான்னு பாக்கையே நீ. நான் புல்லுக்கே மயக்க மாட்டேன்.
முன்ன நில்லு, முன்ன நில்லு.
வெற்றிவேல் முருகனுக்கு, கருப்பசாமிக்கு,
வழி விடுங்க, ஆள் போட்டு.
கருப்பசாமி, நான் பெத்த பிள்ளை என்னைய விட்டு மீறிடுமோ அப்படின்னு ஒரு பயம் என் உள்ளத்துல இருக்கு அப்படின்னு ஒருத்தர் மனம் நொந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். யார் அவர்? உங்களெல்லாம் நான் கூப்பிடல, வெயிட்டிங். யாரு உங்க பிள்ளை எங்க இருக்கு?
இல்லை, தள்ளி நின்னுப்பா. சொல்ல கேட்கணும், கேட்காம உள்ள வரக்கூடாது.
நீங்க கால்
உள்ள நில்லு, உள்ள நில்லு, உள்ள நில்லு.
இன்னொரு தரம். சிரிக்காதே சிரிக்காதே, இங்கே காணலாம். எந்த ஊர்ல இருக்கா மகன்? வெள்ள கோயில்ல இருக்கா. நீங்க ஒரு வீட்டுக்குள்ள இருக்கீங்களா? கண்ண முடுக்கா. யாரோ வாராங்க, நாகம்மா வாரா. நாகதேவதை இருக்கா அந்த ஏரியாவில்? மாரியம்மா இருக்காளா? அங்காளம்மா இருக்காளா? கால் மாகாளி இருக்காளா?
பங்கஜவல்லி சொன்னா வருத்தப்படுவியா? வருத்தப்படுவியா? உனக்கு சொத்து எல்லாமே உனக்கு இல்லாம அவனுடைய பேருக்கு வேணும்னு சொல்லி உன்னைய மீறி நடக்கக்கூடிய நேரம் வந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு, தேவையில்லாம இன்னும் ஒரு நட்பால உன் குடும்ப மானத்தை கெடுத்து அவன் தனிய இன்னும் ஓட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. இந்த ரெண்டும் நடக்கும். அதுல உங்களுக்கு அவமானம் இல்லாம காப்பாத்தி தரேன், ஒன்னா சேர்த்து வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும்? அவனுங்க கூட்டு வர முடியுமா? கண்ணை முடுக்கா கருப்பசாமி வெள்ள காப்பாத்தி தரேன், திருந்தி தரேன். நல்லா சந்தோஷம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கோபிச்செட்டிப்பாளையம்,
போட்டு போட்டு கோவிச்செட்டி பாளையம் போட்டு வாங்க. போட்டோம் போட்டோம். அடுத்த ஊர் வாங்க, அடுத்த ஊர் கோவிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் வாங்க.
கோபிச்செட்டிப்பாளையம்.
போட்டு நல்லா நீங்க போங்க. இந்த ஊரை கூப்பிட்டு அந்த ஊர்ல நிற்கிற நீங்க எல்லாம் போட்டு
கோபிச்செட்டிப்பாளையமா? பையனை பத்தி கேட்க வந்தியா?
வாரவங்களுக்கு வழி விடுங்க.
பொண்ணை பத்தியா? பையன்
வழி பாதையில் நிற்காதீங்க தயவு செஞ்சு.
யாரா வந்தீங்க? அவரை வர சொல்லுங்க.
வாங்க வாங்க.
இந்த அம்மாவுடைய தலைவர் யார்?
வழி விட சொல்லுங்க.
அவர் வழியை விட்டாதான் எல்லாரும் மறைக்காங்க.
கூப்பிடுங்கம்மா சத்தம் கொடுத்து.
என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாரு?
அனுப்பாங்க.
இப்படிலாம் லேட் ஆகுனா அடுத்தவங்களுக்கு சொல்ல வேண்டாமாம்மா?
வழியில உட்காந்து.